Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் முப்பது. அந்த மூச்சு திணறல் பிரச்சனைக்கு பிறகு துளசி சுகன்யாவுக்கும் மீனாவுக்கும் சில மறுக்க முடியாத கட்டளைகளை இட்டுவிட்டாள். மீனா இனி எந்த வேலையையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்து உடலை வருத்திக் கொள்ளக் கூடாது என்று கிட்டத்தட்ட ஆணை மாதிரி கூறிவிட்டாள். இனியும் பிஸ்கட் கேக் என்று ஓவனை தூக்கினால் அப்புறம் தான் அவரிடம் பேசவே போவதில்லை என்று மிரட்டிவிட்டிருந்தாள். அதே போல சுகன்யாவிடமும் அந்த மஞ்சள் நானோவை அடிக்கடி உபயோகப்படுத்த வேண்டாம் என்றும் எங்காவது பக்கத்தில் சென்று வர மட்டும் அதை பயன்படுத்திக் கொள்ள சொன்னவள் தினமும் தானே சுகன்யாவை பொட்டிக்கு அழைத்து சென்றுவிட்டு மாலையில் வீட்டில் கொண்டு விடுவதாகவும் கூறிவிட்டாள். சுகன்யா இதெல்லாம் சரி வராது என்று மறுக்கவே, இது நாள் வரைக்கும் நீ சொல்லி நான் எந்த விஷயத்தையும் கேட்காம இருந்ததில்ல. மொத தடவையா நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நீ கேட்க மாட்டியா சுகி என்று ஒரே வார்த்தையில் விஷயம் முடிந்தது என்று சொல்லாமல் சொல்லிவிட்டு அடுத்த வேலையை கவனிக்க ஆரம்பித்தாள். அதன் பிறகு சுகன்யாவும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. துளசியும் அவ்வப்போது மித்ராவுடன் சென்று மீனாவை அவரது இல்லத்தில் பார்த்துவிட்டு வருவாள். இவ்வாறு இருக்க ராகுலும் சகானாவும் ஏதோ தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பற்றி பேசுவதற்காக ஊட்டி வந்திருக்கவே வீடே கலகலவென்று இருந்தது. அன்று வார இறுதி என்பதால் துளசியும் கிருஷ்ணாவும் வீட்டில் இருந்தனர். ராகுலும் சகானாவும் பேச வந்தது கிருஷ்ணாவிடம்தான். எனவே துளசி அவர்கள் பேசட்டும் என்று ஒதுங்கிவிட மூவரும் மாடி வராண்டாவில் அமர்ந்து தீவிரமாக பேச ஆரம்பித்தனர். சகானாதான் கோவையில் ஒரு மாலில் கிரேசியை எதேச்சையாக பார்த்ததாக தமையனிடம் தெரிவித்தவள், கிரிஷ், எனக்கு என்னவோ பயமா இருக்குடா. அவளோட முகத்துல இப்ப வரைக்கும் துளி குற்ற உணர்ச்சி கூட இல்ல. அதே பிடிவாதம், முசுட்டுத்தனம் எதுவுமே மாறல. அவ மறுபடியும் வாழ்க்கையில பிரச்சனை பண்ண வந்திருக்காளோன்னு டவுட்டா இருக்கு என்று தவித்து போன குரலில் பேச அவளை கையமர்த்திய ராகுல், சகா, நீ நினைக்கிறது சரிதான். ஆனா அவ தானா வரல, அவளை அகிலேஷ் தான் வர வச்சிருக்கான். கிரிஷ், ஒன்னு அவ ஏதோ ஒரு பெரிய விஷயத்துல சிக்க வைக்க பிளான் போட்டிருக்கான். பட் என்ன பிளான்னு தான் தெரியல. உன்னோட எக்ஸ்போர்ட் யூனிட் எல்லாம் செக்யூரிட்டி என்ன லெவல்ல இருக்கு கிரிஷ் என்று நண்பனை எச்சரிக்கும் விதத்தில் விசாரித்தான். கிருஷ்ணா பெருமூச்சு விட்டபடி, அவனால என்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி Crazy is an useless idiot. அவளை நினைச்சு இவ்ளோ ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று சாதாரணமாக சொல்லவே சகானாவுக்கும் ராகுலுக்கும் பதற்றம் குறைந்த பாடில்லை. அண்ணா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. கிரேசி முட்டாள்தான். அகில் மாதிரி முரடனை கூட தைரியமா ஃபேஸ் பண்ணலாம். ஆனா முட்டாள ஃபேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏஞ்சலினாவோட மரணப்படுக்கையை கூட அவள் கேவலப்படுத்திட்டாங்கிறத மறந்துடாத. அதான் இன்னைக்கு வரைக்கும் துளசியை உன்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சிருக்கிறத நீ எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோ என்று சகானா நினைவுறுத்த ராகுலும், உன்னோட ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு முக்கிய காரணமே அகில் தான். அப்பவும் சரி, மித்ராவை கடத்தினப்பவும் சரி, நம்மால அவனை ஆதாரத்தோட சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்த முடியலையே. இந்த தடவை அவன் வேற ஏதோ பிளான் பண்ணிருக்கான். சோ நீ கேர்லெஸ்ஸா இருக்காத என்று நண்பனுக்கு அறிவுறுத்தினான். கிருஷ்ணாவும் இருவரது பேச்சிலும் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டவன் யோசனையில் ஆழ்ந்த போதுதான் மித்ராவின் அழுகுரல் கேட்டது. கிருஷ்ணா பதறிப்போய் படிகளில் இறங்கி கீழே ஓட ராகுலும் சகானாவும் அவனை தொடர்ந்து இறங்கினர். கீழே ஹாலில் ஜூஸ் வழிந்த சேலையுடன் கண்ணம்மா நின்று கொண்டிருக்க துளசி காளி ரூபத்தில் மித்ராவிடம் கத்திக் கொண்டிருந்தாள். இப்போ சாரி கேட்க போறியா இல்லையா மித்ரா? பண்றதை பண்ணிட்டு அழுதா என்ன அர்த்தம்? கண்ணம்மா பாட்டி கிட்ட சாரி கேளு என்று அவள் கோபத்தில் முகம் சிவக்க ஆவேசமாய் கூறவும் மித்ரா அன்னையின் இக்கோலத்தில் ஏற்கனவே அழத் தொடங்கி இருந்தவள் கேவலுடன் சாரி சாரி கண்ணா பாட்டி என்று கூறவே கண்ணம்மாவோ, விடுங்க சின்னம்மா, பாப்பா ஏதோ தெரியாம கொட்டிடுச்சு என்று மித்ராவுக்கு ஏந்து பேச அடுத்த டோஸ் அவருக்குத்தான் ஆரம்பித்தது. நீங்க சும்மா இருங்கம்மா, எதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. இவ இவள கண்டிக்கலன்னா அவளுக்கு பிடிவாதம் ஆட்டிடியூடும் அதிகமாயிடும் என்றபடி மித்ராவிடம் திரும்பினாள். இனிமே அப்படி பிஹேவ் பண்ணா நீ அம்மா கிட்ட பேசவே வேண்டாம் மித்தி. நீ பிரின்ஸும் இல்ல குயினும் இல்ல, ஒரு சாதாரண சின்ன பொண்ணுதான். சோ சக மனுஷங்களை மதிக்கணும். இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறது, கையில கிடைக்கிறத எடுத்து வீசுறது, இதெல்லாம் இனிமே நடக்கக்கூடாது, புரியுதா என்று கேட்கும் போதே குழந்தைக்கு ஒரு முறை தூக்கி வாரி போட்டது. கிருஷ்ணா துளசியின் கோபத்தையும் மித்ராவின் அழுகையையும் ஒப்பிட்டு பார்த்து எரிச்சலுடன் அங்கே வந்தவன், போதும் துளசி, அவ குழந்தை, உன்னோட கதா காலட்சேபம் அவளுக்கு புரியாது, சும்மா குழந்தை அப்படி கத்தி வைக்காத, ஜூஸ் கொட்டதுனால இப்ப உலகம் அழிஞ்சு போச்சா என்ன என்று அவளிடம் கத்திவிட்டு மித்ராவை அணைத்து கொண்டான். ஒன்னுடா ஒன்னுடா செல்லக்குட்டி, அதான் அப்பா வந்துட்டால, அழக்கூடாது, என் கண்ணு குட்டிங்கள மித்தி சமத்து பொண்ணாச்சே என்று மகளை தேற்றியவனின் பார்வை துளசியை சுட்டு பொசுக்கியது. அவள் அதை கண்டுகொள்ளாமல் கண்ணம்மாவிடம், நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்கம்மா, நான் இதை கிளீன் பண்ணிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிச்சனில் சென்று துடைப்பத்துடன் வந்தவள் அதை கூட்டி அள்ளுகையில் அவள் கையில் கண்ணாடி துண்டு எதுவும் கிழித்து விடுமோ என்ற கவலை வேறு கிருஷ்ணாவுக்கு.
ஆனால் மித்ராவின் கண்ணீருக்கு முன்னர் துளசி கூட பெரிதாக தெரியவில்லை. மகளை தூக்கிக் கொண்டு அவளது அறைக்கு சென்று விட்டான் அவன். துளசி அந்த இடத்தை சுத்தம் செய்துவிட்டு வந்தவள் தன்னையே பார்த்து கொண்டிருக்கும் ராகவேந்திரன், விஜயேந்திரன் மற்றும் சாரதாவை சங்கடத்துடன் எதிர்கொண்டாள். என்ன இருந்தாலும் பெரியவர்கள் முன்னிலையில் தன் மகளிடம் அப்படி கத்தியிருக்க கூடாது என்று எண்ணி வருந்தினாள் அவள். சகானாவும் ராகுலும் கூட அதே நிலையில்தான் இருந்தனர். துளசியோ, பெரியமாமா, நான் மித்ரா கிட்ட கத்துனது தப்புதான், ஆனா என்று இழுக்க ராகவேந்திரன், இல்லம்மா, நீ கண்டிச்சதை நாங்க தப்பு சொல்ல மாட்டோம். அன்பு காட்டுறது மட்டும் ஒரு அம்மாவோட கடமை இல்ல. குழந்தைங்க தப்பு பண்றப்போ அவங்கள கண்டிக்கிறது அம்மாவோட கடமை தான். அஞ்சுல வளையாதது ஐம்பதுல வளையாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீ கண்டிக்கலனா இந்த பிடிவாதம் மித்ராவோட நிரந்தரமான குணமா மாற வாய்ப்பு இருக்கு என்று மருமகளின் சங்கடத்தை போக்கும் விதமாக பேச விஜயேந்திரனும் அதையே ஆமோதிக்க இவ்வளவு நேரம் அனைத்தையும் சிலை போல நின்று பார்த்து கொண்டிருந்த சாரதா உணர்ச்சி வசப்பட்டவராக, நீ சரியாதான் நடந்துட்ட துளசி. ஒரு அம்மாவா நான் செய்ய தவறுனத என் மருமக செய்யறத பார்த்து எனக்கு சந்தோஷம்தான் என்று கூறிவிட்டு கலங்கிய கண்களுடன் தன் அறையை நோக்கி விரைந்தார். அதை கேட்ட சகானாவின் முகத்தில் ஒரு கணம் வேதனை படர, மா என்றபடி அவரை தொடர துளசியோ சாரதாவின் வருத்தத்துக்கும் சகானாவின் வேதனைக்கும் காரணம் புரியாமல் குழம்பினாள். ராகுலிடம், அண்ணா அவங்க ரெண்டு பேரும் என்று தயக்கத்துடன் இழுத்தபடி பேச ராகுல், பிரச்சனை ஒண்ணும் இல்ல துளசி, நீ டென்ஷன் ஆகாத, ஏதோ பழைய ஞாபகம் அத்தைக்கு வந்துடுச்சு, அவ்வளவுதான் என்று துளசிக்கு சமாதானம் சொன்னான். ஆனால் துளசியின் மனமோ, ஒரு அம்மாவா நான் செய்ய தவறுனத என் மருமக செய்யறத பார்த்து எனக்கு சந்தோஷம்தான் என்ற சாரதாவின் கூற்றையும் அதை தொடர்ந்து கலங்கிய சகானாவையும் இணைத்து பார்க்க தொடங்கியது. துளசி சமையலறைக்கு சென்றவள் மீண்டும் ஒருமுறை கண்ணம்மாவிடம் மன்னிப்பு வேண்ட அவரோ, என் பேத்தி செஞ்சிருந்தா நான் பொறுத்துக்க மாட்டேனாமா, மித்ரா பாப்பாவும் என் பேத்தி போலதான் என்று பெருந்தன்மையுடன் கூற துளசிக்கு அந்த கணம் கடவுள் பெருந்தன்மையை அளவுக்கு அதிகமாக கொடுத்ததால்தான் இவர்களிடம் செல்வத்தை கொடுக்க மறந்துவிட்டாரோ என்று எண்ணியபடி அங்கிருந்து அகன்று தங்களின் அறையை நோக்கிச் சென்றாள். மாடிப்படி ஏறியவள் அறைக்குள் செல்ல மனமின்றி வராண்டாவில் கிடந்த இருக்கையிலேயே சாய்ந்துவிட மதிய வெயிலுடன் இணைந்து குளிர்ந்த காற்று வீசி அச்சூழ்நிலையை இதமாக்க முயன்றது. அதை அனுபவிக்க இயலாதபடி மகளிடம் இப்படி கத்திவிட்டோமே என்ற துக்கம் அவளது தொண்டையை அடைக்கத் தொடங்கியது. ஆனால் மித்ரா செய்தது சரியென்று ஒப்புக்கொள்ள இப்போதும் அவளுக்கு மனமில்லை. முன்பெல்லாம் மித்ரா இப்படி பிடிவாதம் பிடித்ததில்லை. எதற்கும் அடம் பிடிக்கவோ கோபப்படவோ தெரியாத அன்பான சிறுமிக்கு எங்கிருந்து வந்தது இந்த திடீர் பிடிவாதமும் கோபமும் என்று யோசித்தவளின் மனக்கண்ணில் தோன்றிய ஒரே முகம் கிருஷ்ணாவுடையதுதான்.
ஆம், கிருஷ்ணாவின் அளவற்ற பாசமும் எல்லையற்ற செல்லமும் மித்ராவுக்குள் பிடிவாதத்தை விதைக்க அவள் கேட்டதை மறுபேச்சின்றி வாங்கிக் கொடுக்கும் கிருஷ்ணாவின் செயலை மித்ரா மற்றவர்களிடமும் எதிர்பார்க்கத் தொடங்கிவிட்டாள். அப்படி அவர்கள் அவள் நினைத்ததை கொடுக்காத பட்சத்தில் அவளுக்கு கோபம் வரத் தொடங்கிவிட்டது. ஆக அனைத்துக்கும் கிருஷ்ணா ஒருவனே காரணம் என்று மனதில் பதிய வைத்துக் கொண்டவள் இனி இப்படி மித்ராவுக்கு செல்லம் கொடுக்க கூடாதென்று அவனிடம் எடுத்துக் கூற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். அவளது எண்ணங்களின் நாயகன் ருத்ர ரூபனாய் அவள் பின்னே நின்று கொண்டிருப்பதை அறியாது எழுந்தவள் அவன் மீது மோதிக்கொள்ள விழப்போகவே வழக்கம் போல அவன் பிடித்து நிறுத்துவான் என்று எதிர்பார்த்து ஏமாந்து தானே சமாளித்து நின்றாள் துளசி. கிருஷ்ணா அவளை சுட்டரிப்பது போல வெறித்தவன், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? குழந்தைய கண்டபடி திட்டுற, அவன் நடுங்குற அளவுக்கு திட்டிருக்கடி. அப்படி என்ன பொல்லாத தப்பா பண்ணிட்டா அவ? அப்படியே பண்ணாலும் அதால ஒண்ணு இந்த உலகம் அழிஞ்சு போயிடாது. ஒரு கிளாஸ் ஜூஸுக்கு எதுக்கு குழந்தைய கண்ணு சிவக்கிற அளவுக்கு அரைஞ்ச? இதுவே நீ பெத்த பொண்ணா இருந்தா அப்படி அரைஞ்சிருப்பியா என்ற வார்த்தையை நெருப்பு துண்டங்களாய் அள்ளி எறிய முதல் முறையாக அவனது ருத்ர ரூபத்திலும் அவன் வார்த்தைகளின் மெம்மையிலும் மனம் கலங்கி நின்றாள் துளசி. கிருஷ்ணாவின் காதல் எந்த அளவுக்கு எவ்வளவு ஆழமானதோ அதே போலதான் அவனது கோபமும் மிகவும் ஆழமானது. அதை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு இப்போதுதான் துளசிக்கு கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னர் அவன் கோபப்பட்டதெல்லாம் அவள் மீதுள்ள அக்கறையால்தான். ஆனால் இம்முறை அவனது கோபத்துக்கு காரணியே அவள்தான் என்கையில் அதன் தாக்கம் இன்று துளசிக்கு சற்று அதிகமாகவே இருந்தது. ஆனால் கிருஷ்ணாவின் கோபம் இன்றோடு முடிவுறப் போவதில்லை. இது ஒரு தொடர்கதையாகப் போகிறதென்பதை துளசி அறியவில்லை இப்போது.